சுந்தராமன் சார், உங்களிடமிருந்து ஒரு வர்த்தக போரை அமெரிக்கா நடத்துது அப்படின்லாம் சொல்கிறாங்க. பிரேசில் போன்ற நாடுகளுடைய தலைவர்கள்லாம் மிக கண்டிச்சிருக்காங்க. நாங்கள் ட்ரம்ப்போட பேச மாட்டோம், இந்தியாவுடைய பிரதமரோட பேசுகிறோம், சீனாவுடைய அதிபர்கிட்ட பேசுகிறோம், ஆனால் ட்ரம்ப்கிட்ட பேச மாட்டோம்னு அப்படின்னு கூட பிரேசில் போன்ற நாடுகளுடைய தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க. என்ன செய்கிறாரு, என்ன செய்ய போகிறாரு ட்ரம்ப்?
முன்னாடி கொஞ்சம் நம்ம நம்பர்ஸ் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த ட்ரம்ப்போட டாரிஃப் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது வந்து இது வந்து ஒரு ப்ராட் பேஸ்டு நம்பர். இது ரொம்ப டீட்டெயில்ஸாக உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்மளுடைய இந்தியன் கன்சியூமர்ஸுக்கு வந்து ஒரு பயப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது யாரை பாதிக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம we are a four trillion dollar economy. இந்தியாவோட எக்ஸ்போர்ட் டு யூஎஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ பர்சன்டேஜ் தான் of the total exports to U S. Point number one. Secondly வந்து பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்ப் வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்ன்றது வந்து ஒரு பயமுத்துற மாதிரி சொன்னால் கூட நம்மளுடைய முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ்போர்ட் ஆகிய சர்வீஸ் செக்டார், டெக்னாலஜி, அதாவது இப்போ இன்ஃபோசிஸ், டிசிஎஸ்லாம் வந்து சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட் சர்வீசஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ட்ரக் அண்ட் ஃபார்மா இதை எக்ஸம்ப்ட் பண்ணியிருக்காரு. ஆர் சில இடத்துல மட்டும் ஜீரோ டு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்கணும், அதாவது இந்தியா வந்து எவ்வளோ ஒரு டாமினண்ட்டாக வந்து அதில் இருக்குது ஸ்ட்ராட்டஜிக்கான்ட்டு. இதில் வந்து இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, who is the real tariff king அப்படின்றது தான் நம்ம இதில் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். India is a tariff king. அவ்வளோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் த்ரெட் பண்ணது நம்ம வந்து we we have a very good friend relationship with U S. So அதனால் Modiji has a very good friend relationship with U S. டெஃபினட்டாக இது வந்து ஒரு ஒரு நெகோசியேஷன் அது மாதிரி இது விஷயமாக இருக்குமே தவிர்த்து இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் இம்பேக்ட் கண்டிப்பாக இருக்கும், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை சரி செஞ்சிடலாம் தான் அப்படின்னு நம்பிக்கை. ஸோ இந்த இந்த forty percentage of our total exports வந்து பார்த்தோம்னா it is based on I T services. So ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ப்ராடக்ட் எடுத்துக்கோங்களேன், சில ப்ராடக்ட்டுக்கு இருபத்தஞ்சு வரி, சில ப்ராடக்ட்டுக்கு வந்து வரி இல்லை, சில ப்ராடக்ட்டுக்கு வந்து பத்து பர்சன்டில் இருக்குது அப்படின்னா இதில் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது வந்து வெயிட்டட் ஆவரேஜ்னு பார்ப்பாங்க. எக்கானமிஸ்ட் வந்து பார்க்கும்போது சமநிலையாக ஒரு ரேட் எடுத்து நீ நடுநிலையாக ரேட் எடுத்து பார்க்கும்போது சிம்பிள் ஆவரேஜில் சில பேர் என்ன பண்ணுறாங்க, உடனே Congress மேத்தமேட்டிக்ஸை போட்டு சிம்பிள் ஆவரேஜ் ரேட்டு போட்டாங்க. வெயிட்டட் ஆவரேஜ் ரேட்டு தான் எடுக்கணும். வெயிட்டட் ஆவரேஜ் ரேட் இன்றைக்கி எடுத்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட். நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா services and drug which is forty percent of exports, அதுக்கு வரி சில இடத்துல எக்ஸாம்ட்டு, சில இடத்துல ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது, சில இடத்துக்கு இப்போது இவங்க இருபத்தஞ்சி பர்சன்ட் ப்ரொபோஸ் பண்ணுறாங்க.
இல்லை,
இதெல்லாம் ஒரு வெயிட்டட் ஆவரேஜாக எடுத்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் இந்தியாவுக்கு. அதே பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோட weighted average rate ten point six percent, Indonesia five point seven percent, Vietnam five point one percent, European Union five percent. So we are very still lower when on a weighted average basis when compared with இது மாதிரியான நெய்பரிங் கண்ட்ரீஸ். நீங்கள் ப்ராடாக வந்து ஒரு த்ரீ டிகேட்ஸில் what our economics வந்து இப்படி எப்படி ஒர்க் ஆயிருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, மோர் பர்டிகுலர்லி லாஸ்ட் டென் இயர்ஸில் நம்மளுடைய strategic decision making of foreign ட்ரேடில் பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய வெயிட்டட், அதாவது டாரிஃப் அப்படின்றது ஒரு டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து இன்னைக்கு வந்து இந்த ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ்ன்றது இன்னைக்கு வந்து ஒரு nineteen ninety nine two thousand பிகினிங்கில் two thousand ஃபோர்டீன்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் இருந்தது. அதை வந்து நம்ம இன்னைக்கு ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜுக்கு கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் முக்கியமாக முக்கியமாக நான் சொன்ன மாதிரி அந்த அந்த forty five percent forty to forty five percentage of exports வந்து கன்செஷனல் ரேட்டில் தான் இன்னும் இருக்குது, அதை டிஸ்டர்ப் பண்ணல ட்ரம்ப் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதோட ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மா ஐட்டம்ஸ் வந்து சிலதுக்கு ஜீரோ இருக்குது, சிலதுக்கு வந்து நாலு சதவீதம் இருக்குது, சிலதுக்கு up to seven point five, ஏழரை சதவீதத்துக்கு மேலே கூடலை. Coal five percentage, fertilizers seven point five percentage to ten percentage, and software exports not even more than five percentage. So நம்மளுடைய சப்ஸ்டான்ஷியல் கண்ட்ரோல் இப்போ வந்து சப்போசிங்லி நாளைக்கு இது வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லேருந்து ரெப்ரசன்டேஷன் அங்கே போயிருக்காங்கன்ட்டு, இது ஒரு ட்ரேட் நெகோசியேஷன்ஸ்க்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன் அவங்க ட்ரம்ப் எடுத்திருக்காங்க.
தேசிய பாதுகாப்பு ஆலோசனை
கண்டிப்பாக இது வந்து ஒரு அப்படி இல்லை அப்படின்னா we also have a control over our service products. ஏன்னா சொல்ல இன்னைக்கு வந்து ஸ்கில்டு லேபர் வந்து அவங்களுக்கு வந்து U S completely depend on India. So அதனால கண்டிப்பாக இது வந்து அவ்வளோ ஒரு ஓவர் நைட்டில் நம்ம இம்பேக்ட் ஆகக்கூடிய விஷயம் கிடையாது. If at all இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆனால் கூட செவன்ட்டி பர்சன்டேஜ் சார் இது யாருக்கு இம்பேக்ட் ஆகும்னா யூஎஸ் கன்சியூமர்ஸுக்கு தானே. இன்ஃபேக்ட் ஓ யா சார், நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு இப்போ திருப்பூரில் உள்ளவங்களுக்கு கார்மெண்ட்டில் அடிபடும்னா அது கொலேட்ரல் டேமேஜ்.
அமெரிக்க குடிமக்களுக்கு.
எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு இப்போ சில ப்ராடக்ட் நான் இந்த சொல்ல சொல்லக்கூடிய தவிர்த்த ப்ராடக்ட் எல்லாம் இப்போ வந்து எக்ஸ்போர்ட்டர்ஸ்னு எடுத்தீங்க அப்படின்னா உடனே நம்ம தாக்கா பங்களாதேஷுக்கு போயிடும். நம்ம ஆவரேஜாக நம்ம பெட்டராக இருக்கும் ஸ்டில். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எக்ஸிஸ்டிங் கான்ட்ராக்ட்ஸ் இருக்குது, அதோடைய கம்ப்ளைன்சஸ் இருக்குது. அதனால ஓவர் நைட்டில் மாற்றக்கூடிய விஷயம் கிடையாது. பட் லாங் டேர்மில் ஒரு ஒரு டேரிஃப் அட்வான்டேஜை சரியாக கையாளல தான் அப்படின்றது தான் சொல்லணும். ஏன்னா இதில் வந்து இப்போ நம்மளுடைய அங்கே யூஎஸில் இருக்கக்கூடிய இம்போர்ட்டர் நம்மளோட கான்ட்ராக்ட் போட்டிருப்பார் இல்லையா, அவர் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு பொருளை அங்கே வாங்கிட்டு அதை நாற்பது ரூபாய்க்கு யூஎஸில் விற்பார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு அவர் நூறுரூவாய்க்கு விற்பார். இந்த அவர் சம்பாதிச்ச லாபம் தான் இப்போ கம்மியாகும் ஒன்று. அதுலேயும் அவர் என்ன பண்ணுவார், உடனே ஒரு எழு முப்பது சதவீதம் அவர் தாங்கிட்டு பாக்கி செவன்ட்டி பர்சன்டேஜ் யூஎஸ் கன்சியூமர்ஸுக்கு தான் தள்ளி விடுவார். ஸோ யூஎஸ் கன்சியூ விலை ஏறும்.
இப்போ அங்கே பொருட்கள் விலை ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ அப்போ யூஎஸ் கன்சியூமர் அவங்களோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக there will be a again pressure on the U S government to really to no relook into this whole matter. So அதனால் என்னுடைய முதற்கட்ட பார்வை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, India always has remained as a tariff king.
Sundaraman sir, இடைவேளைக்கு முன்பாக ஒரு கே ரெண்டு கேள்வியை முன் வச்சிருக்கேன்.
ஆமாம், அதாவது நீங்கள் கேட்டது வந்து ப்ரைமரிலி இது அக்ரிகல்ச்சுரல் செக்டாரில் வந்து இந்த ஸ்டாக்ஸ் வந்து சரியாக போகலை அப்படிங்கிறதுனால தான் இந்த ரிட்டாலியேஷன் வந்து ப்ரைமரிலியாக இருந்தது அப்படின்னா, இப்போ அவங்களுடைய ஸ்டாண்ட் பார்ட்லி எஸ். அது எதனால இது ஆரம்பிச்சதுன்ற ஒரு பல்வேறு பேக்ரவுண்டில் தோ வந்து அதை டைரெக்டாக சொல்லனாலும் அவங்களுடைய ட்வீட்டில் வந்து நீ போய் ரஷ்யாவில் போய் ட்ரேட் பண்ண அப்படின்னு சொன்னால் கூட எஸ், அதாவது வந்து நம்ம வந்து இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா primary agriculture products of U S நம்ம இந்த ஆப்பிள் இம்போர்ட் பண்ணுறோம், அதெல்லாம் வந்து நம்ம டியூட்டிஸ் நம்ம ஜாஸ்தி பண்ணோம் அப்படிங்கிறதுனால, அதே மாதிரி அவங்களுடைய அந்த motor cars Harley Davidson for example ஒன்று ஒரு எக்ஸாம்பிள்ஸாக நிறையா விவாதம் இடையில கூறப்பட்டிருந்தது. பட் இதையும் தாண்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னா சார், அக்ரிகல்ச்சுரல் ப்ரொடக்ஷன் அது வந்து இந்த முடிவு வந்து to protect the farmers of America அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் நம்ம அவர் எடுத்தால் கூட, தி ப்ரொடெக்ஷன் டு அக்ரிகல்ச்சர் அப்படின்றது வந்து it is not it's a global phenomena. நீங்கள் overall average average agricultural tariff rate நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்டில் நம்ம ஒரு டிப்ளமேட்டிக் மூவாக தான் போகும். But still even though U S வந்து ஒரு லார்ஜ் எக்கானமி அப்படின்னு இருந்தால் கூட, நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு நெகோசியேஷன் டேபிளுக்கு கொண்டு வரதுக்கான ஒரு எக்கனாமிக் ட்ரேட் வெப்பனை தான் அவர் வந்து கையில் வந்து எடுத்திருக்காரு. இப்போ இது மாதிரியான சிரியா சினாரியோவில் இந்தியா இப்போ வந்து முக்கியமாக நம்ம நீங்கள் இந்த பாயிண்ட் ரைஸ் பண்ணதுனால என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு நார்மலாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து அங்கே இருக்கிற இந்தியன் டயாஸ்பராவோட இம்மிடியேட்டாக நம்ம என்கேஜ் பண்ணி அமெரிக்கன் கன்சியூமர்ஸுக்கு தான் இது வந்து பிக்கஸ்ட் இம்பேக்ட். அந்த மூமெண்ட்டை நம்ம they will now start through the trade and commerce ministry மூலமாக. அது மட்டும் இல்லை, நம்ம பேரலாக பண்ணக்கூடிய இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து ஒரு கேட் மூடுனா இன்னொரு கேட்டு திறக்கும் அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா free trade agreement with U K நம்ம வந்து ஸ்ட்ராங்காக பண்ணிகிட்டு இருக்கோம். அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் ரிலாக்ஸேஷன் வந்து நம்ம U A E, U A even European Union சில கண்ட்ரீஸோடு நம்ம ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் வந்து இமிடியேட்டாக ஃபாஸ்ட் ஆக்சிலரேட் பண்ணி ஸோ that இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் எப்படி வந்து அதர் ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஓப்பன் பண்ணுறதுக்குன்றது அதை பார்க்கணும். நம்ம உங்களுக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. நம்ம வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன்ஸ் ஃபோரத்தில் நம்ம ஃபார்முலா வந்து ஆர்பிட்ரேஷன் ஆர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, அதை வந்து நம்ம எஸ்கலேட் பண்ணலாம். ஏன்னா இது வந்து ஒரு அத்துமீறி போகக்கூடிய ஒரு விஷயம். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னு சொல்கிறது அதை வந்து ஒரு லாஜிக்கே இல்லாமல் வந்து மேபி இன்னைக்கு வந்து ஒரு ரஷ்யாவோட திருப்பி நம்ம போய் ஒரு அஜித் டோவல் போகிறாருங்கும் போது அதுக்கோட ஏதோ ரிஃப்ளெக்ஷனாக வந்து I am raising the tariff again, பார்த்துக்கோ நீ அப்படின்ற மாதிரி ஒரு
ஏன்னா அவர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூடுதல் டேரிஃப் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம பாதுகாப்பு ஆலோசகர் போகிறது.
கரெக்ட்.
ஏற்கனவே திட்டமிட்ட பயணமாக இருந்தாலும் கூட நாங்கள் திட்டமிட்டபடி இருப்போம், நாங்கள் உறுதியாக இருக்கோம், நீ என்ன வேணுமானும் போட்டுக்கலாம் பேசிக்கலாம் அப்படிங்கிறதுல இந்தியா ரொம்ப உறுதியாக இருக்குங்கிறத வெளிப்படுத்தியிருக்காங்கல்ல.
அதான் அவங்களுடைய எடுத்த ஸ்டாண்ட்லேயே சார் குறிப்பிட்ட மாதிரி ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து ஒரு பிரசிடென்ட்டுக்கு வந்து he still depend on Russia too அப்படின்றது வந்து தெரியாமல் எப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு அப்படிங்கும்போது, அது இந்தியாவை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்கள ஓன் டேட்டாவை பார்க்காம எப்படி இருந்தாங்க அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் இது வந்து ஒரு எக்கனாமிக் வெப்பனாக ட்ரேட் வாரை வந்து ட்ரே ட்ரேட் டேரிஃப் அப்படின்றத எடுத்தது வந்து ஒரு சரியான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ நம்ம நான் சொன்ன மாதிரி வந்து we should also also diversify our further exports. நம்ம வந்து யூஎஸ் டிபெண்டன்சியாக இருக்கக்கூடிய அஹ், விஷயத்தை தாண்டி இப்போ இது வந்து எப்படி வந்து நம்ம கோவிட் போது ஒரு ரைட் ஆப்பர்ச்சுனிட்டி சார், நிறையா வார் வருது, bio war, India Pakistan physical defence war, அது மாதிரி இப்போ it's a trade war. So every war அப்படிங்கும் போது அதை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றத நம்ம ஸ்ட்ராங்காக இதில் வந்து கண்டிப்பாக யோசிக்கணும்.
இப்போ அமெரிக்கா கொடுக்குற இந்த அழுத்தமும் நெருக்கடியும் இந்தியாவுக்கான வாய்ப்பாக தான் மாறும் அப்படிங்க.
இதில் இது வந்து நம்ம ப்ர- நம்ம வந்து சக்கம் ப்ரெஷருக்கு வந்து சக்கம் ஆகணுன்ற ஒரு அவசியம் இமிடியேட்டாக கிடையாது. நம்ம வந்து டெஃப் டெஃபினட்டாக வந்து அது நம்ம ரிட்டாலியேட் பண்ணால் இப்போ நாளைக்கு ட்ரக்ஸ் அண்ட் ஃபார்மாக்கு வந்து நம்ம டியூட்டி பண்ணால் it will hugely affect the U S இதை. பட் கண்டிப்பாக அது மாதிரி டிசிஷன்ஸை நம்ம வந்து எடுக்க மாட்டோம். அது வந்து ஒரு அவங்க எடுக்கக்கூடியது வந்து சிங்கிள் மேன் ஷோ மாதிரி இருக்குது. இங்கே வந்து கண்டிப்பாக ஒன் ஃபார்ட்டி க்ரோர்ஸ் பீப்புளுக்கான ஒரு டிசிஷன் மேக்கிங்கை கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவாக தான் எடுப்போம். நம்ம தோ we have last ரிசார்ட்டாக அது இருந்தால் கூட அது வந்து ஒரு ஒரு நியூக்ளியர் அட்டாக் மாதிரி அதில் வந்து நம்ம கை வைக்காம வேரியஸ் அதர் மெஷர்ஸை நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸாஸ்ட் பண்ணிட்டு தான் அதுக்கு நம்ம போகணும் அப்படின்றது நான் பதிவு வைக்கிறேன்.
சுந்தரம் சார் ஏதோ சொல்ல வந்தீங்க.
இல்லை இல்லை நம்ம இமிடியேட்டாக ஃபாஸ்ட்டாக வந்து ரிட்டாலியேட் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் இருந்தால் கூட நம்மளுடைய எனர்ஜி செக்யூரிட்டி அப்படின்றது வந்து எந்த ஒரு அஹ், நாட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கும் நம்ம காம்பன்சேட் பண்ண கண்டிப்பாக மாட்டோம். நான் சொன்ன மாதிரி அடுத்த அஹ், நடவடிக்கையாக நம்ம சார் சொன்ன மாதிரி we always have pharma and services as our control. நான் அதை வந்து நம்ம இன்க்ளூடிங் சில பொலிட்டிக்கலி வாட்ச்டு ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆல்மண்ட்ஸு, ஒரு ஆப்பிள், அதெல்லாம் எடுத்துக்கோங்களேன். மோ மோஸ்ட்லி டாக்ட் அபவுட் ப்ராடக்ட்ஸ் அதெல்லாம் நம்ம வந்து ரிட்டாலியேட் பண்ணுறதுக்கு பெரிய நேரம் ஆகாது. பட் இருந்தும் வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த நான் இப்போ தான் டீப்பாக பா பார்த்துட்டு இருந்தேன், இந்த twenty five percent to fifty பர்சன்டில் கூட ட்ரக் அண்ட் ஃபார்மாவை எக்ஸ்க்ளூட் பண்ணி தான் இருக்குது. So it shows what is our internal strength.
Sundaram sir நிறைவு.
Sir, huge noise doesn't equal to sound economics.
இந்த இன்க்ரீஸ் இன் டேரிஃப் வந்து இந்தியாவோ சைனாவோ பே பண்ணலை, அவங்களுடைய ஓன் மக்கள் மேலே தான் அவர் போட்டிருக்கார். இது வந்து ஒரு சவுண்ட் எக்கனாமிக் டேரிஃப் அப்படின்ற ஒரு வார எக்கனாமிக் வாரா அதை லான்ச் பண்ணுறது ஒரு சரியான ஒரு விஷயம் கிடையாது. கண்டிப்பாக இது வந்து இந்தியா வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கவே தவிர்த்து இதுக்கு வந்து காம்ப்ரமைஸோ ஒரு எனர்ஜி செக்யூரிட்டி காம்ப்ரமைஸோ அவர் பயந்து நிற்கக்கூடிய விஷயம் கிடையாது.
மாரிமுத்து சார், சர்வதேச அரசியலை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்போட இந்த முடிவுக்கு, ஏன்னா நமக்கு வரியை உயர்த்திருக்கிற அதே நேரத்தில் பாகிஸ்தானுடைய வரியை குறைச்சிருக்காரு, சீனாவோடு கால அவகாசத்தை கொடுத்துருக்காங்க, ஆனால் இந்தியாவுக்கு கொடுக்கல. இப்போ அமெரிக்காவில் இருக்கிற குடியரசுக் கட்சியை சார்ந்த முன்னாள் ஆளுநராகவும் இருந்த நிக்கி ஹாலோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சீனாவுக்கு கொடுத்தது போலவே நீங்கள் இந்தியாவுக்கு கொடுத்துருக்கணும், இது ஒரு பாரபட்சம். அப்போ இப்போ நீண்ட கால இந்தியாவோடு இருக்கிற உறவை இப்படி பகச்சிக்காதீங்க அப்படின்னு ட்ரம்பை பார்த்து சொல்லியிருக்காங்க. அப்போ அங்கேயும் ஒரு எதிர்ப்புகள் வருது. இப்போ நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இந்தியாவுக்கு ஒரு நிலைப்பாடு, பிற நாடுகளுக்கு நிலைப்பாடு என்று அமெரிக்கா எடுத்திருக்குது. அப்போ இது சர்வதேச உறவையும் பாதிக்கிற நிலைமைக்கு கொண்டு போகுதா ட்ரம்ப்போட முடிவு?
இந்த தற்சமயம் வந்து ட்ரம்ப் அவருடைய இந்த வரி விதிப்பு கொள்கைங்கிற என்பது வந்து பிரிக் அணிசேரா நாடுகளுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் நம்ம இதை பார்க்குறோம். இந்த பிரிக்ஸ் நாடுகளுடைய வலுவான கூட்டமைப்பு அல்லது அதனுடைய வலிமை வந்து வந்து அமெரிக்கா மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வலிமையான ரஷ்யா வந்து அவங்க வந்து விரும்பலை. ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டியான ரஷ்யா அவங்க வந்து பிரிக் அமைப்பில் வந்து அதை வந்து ஒரு வலிமையான நாடாக வந்து காட்டுறதையோ பொருளாதாரத்திலேயோ இல்லை இராணுவ பலத்திலேயோ விரும்பலை. ஸோ அதை வந்து மட்டுப்படுத்தணும், இல்லாட்டா அவங்கள வந்து ஒரு தனிமைப்படுத்தணுங்கிற ஒரு நேரடி அஜெண்டா தான் வந்து ரஷ்யாவுக்கு நட்பு நாடுகளான எந்தெந்த நாடுகள் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க பார்வையில் இந்தியா ஒரு சாஃப்டான நாடு அப்படிங்கிற பார்வையில் வந்து தொடர்ச்சியாக இந்தியா சோர்வாக இந்தியா அதன் சார்பாக தான் அவங்க வந்து கார்னர் பண்ணி இந்த பொருளாதார தலை தடை வரி விதிப்பை வந்து பண்ணுறாங்க. ஸோ இது வந்து சர்வதேச உறவுடைய ஒரு பாதிப்பு, அதனுடைய தொடர்ச்சி தான் தவிர இது நேரடியான ஒரு பொருளாதார க ஒரு தடையாக கிடையாது, அல்ல பொருளாதார பிரச்சனை கிடையாது.
தடையாக இருக்காது.
இது வந்து ஒரு சர்வதேச பிரச்சனையை வந்து பொருளாதாரத்தின் காரண அடிப்படையில் வந்து அவங்க வந்து முடக்க பார்க்குறாங்க. இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியும் சரி, இந்தியாவுடைய வேலைவாய்ப்புகளும் சரி. அடிப்படையாக வந்து இதை ரஷ்யாவை அணி தனிமைப்படுத்தணும். ரஷ்யா மட்டும் இல்லாமல் சீனா சீனாவையும் வந்து கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வார்னிங் மாதிரி கொடுக்கணுங்கிறது தான் இந்த ஒரு இந்த அமெரிக்கா அதிபருடைய இந்த தற் தற்சமயம் வந்து அவருடைய வரிக்கொள்கையுடைய நோக்கம்.
இது அங்கே தான் சார் ஒரு குழப்பம் முரண் இருக்குது. ரஷ்யாவோடு இந்தியா வர்த்தகத்தை தொடருது, அதுக்கு நான் அபராதம்னு சொல்கிறாருல்ல, அதே ரஷ்யாட்ட யுரேனியம் உள்ளிட்ட பொருட்களை அமெரிக்கா வாங்குது, ஐரோப்பிய நாடுகள் வாங்குறாங்க. இப்போ அவர்களுக்கெல்லாம் கொடுக்காத தடையை இந்தியாவை மட்டும் நோக்கி ட்ரம்ப் சொல்கிறது வந்து தானே முரணாக இருக்குது.
ஏன்னா வந்து ஒரு வலிமையான ரஷ்யா வந்து அவங்க வந்து நேரடியாக வந்து இராணுவ ரீதியாகவோ இல்லாட்ட ஒரு அரசியல் ரீதியாகவோ இல்லாட்டா டிப்ளமேட்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூலேயோ வந்து அவங்க ஒரு அட்டாக் பண்ணணும் இல்லாட்டா நெருக்கடி கொடுக்குங்கிறத வந்து அவங்க விரும்பலை. இந்தியா மாதிரியான ஒரு ஒரு நான் அலைன்மெண்ட், ஒரு அமைதியை விரும்புகிற நாடு இல்லாட்டா ஒரு சாஃப்ட் பவர் கண்ட்ரியை தான் வந்து அவங்க வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அதுதான் பெரிய பெரிய பிரச்சனை. இந்தியா வந்து எப்பயுமே தன்னை வந்து ஒரு அடாவடி நாடாவோ இல்லாட்ட ஒரு ஒரு ரோக் ஸ்டேட்டாக இல்லை எந்த மாதிரியான ஒரு இராணுவ ரீதியான ஒரு வலிமையான ஒரு வெளிப்பாடு தான் எப்பயுமே வெளிப்படுத்த கிடையாது. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் வந்து இந்தியாவை வந்து நம்ம டார்கெட் பண்ணலாம். ஏன்னா நேரடியாக ரஷ்யாவையோ இல்லாட்டா சீனாவையோ பயன்படுத்தினா அவங்கள பகைச்சிக்கிட்டோன்னா அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு ஒரு நெக்லிஜென்ஸ் இல்லாட்டா அந்த ஒரு பயத்தினால தான் வந்து இந்தியா வந்து அவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து பின் பாயிண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து அவங்க ஒரு வலிமையான பிரிக்ஸை வந்து விரும்பலை. ஏன்னா பிரிக்ஸுங்கிறது வந்து ஒரு இப்போ வந்து பொருளாதார கூட்டமைப்புல இருந்து ஒரு இராணுவ கூட்டப்பாமும் ஒரு மாறுது.
அமெரிக்க பொருளாதாரத்தில் இந்த டாலருக்கு மாற்றா வந்துருமோ,
ஒரு எப்படி வந்து ஒரு யூரோப்பியன் யூனியன் வந்து பொருளாதார இராணுவ கூட்டமைப்பாக இருக்கோ அதே மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையை வந்து இந்த பிரிக்ஸ் வந்து அடையக்கூடாங்கிறது அதோடைய நோக்கமே,
இப்போ அதனுடைய பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் அப்படி அடுத்தடுத்து
அதோடைய பதற்று வெளிப்பாடு தான். ஆனால் ஐரோப்பிய நாடுகள் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படையாக தெரிவிக்கல. ஆனால் அமெரிக்கா வந்து இந்த அதிபருடைய செயல்பாடுகளால அவங்க வந்து இது பண்ணுறாங்க. இன்னொரு வலிமையான ஒரு எதிர் அமைப்பு, எதிர் கூட்டணி வந்து வேண்டாங்கிறது தான் அமெரிக்காவுடைய ஒரு
பேசுவோம். மாரி சார், கொஞ்சம் சுருக்கமாக நம்ம அடுத்து இடைவேளைக்கான நேரம் வந்துட்டதுனால, பிரேசிலோட அதிபர் சொல்லியிருக்கார், நான் வந்து சீன அதிபர்கிட்ட பேசுவேன், இந்திய பிரதமர்கிட்ட பேசுவேன், பிற நாடுகளோட தலைவர்கிட்ட பேசுவேன், இவங்கள்ட்ட பேசவே மாட்டேங்கிறார். பிரேசிலுக்கு போட்டது போல் இன்றைக்கி நமக்கும் ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறப்ப வேறு நிறைய நாடுகளை, வர்த்தக திறன் உள்ள, மக்கள் திறன் உள்ள, உற்பத்தி திறன் உள்ள நாடுகளை எல்லாம் அமெரிக்கா இன்றைக்கு வரிசையாக ஒன்று ஒன்றா பகைச்சிக்கிட்டே வருதா?
கண்டிப்பாக இந்த அமெரிக்கா வரி விதிப்புங்கிறது வந்து பிரேசில், இந்தியா மாதிரியான இல்லை பிரிக்ஸ் அணி அமைப்புடைய நாடுகள் மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராகவே அவங்களுடைய வரி கொள்கைங்கிறது வந்து இப்போ வந்து அவங்க நடைமுறைப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக Germany, France, Australia, South Korea இந்த மாதிரி மற்ற அவங்களுடைய நட்பு நாடுகளே வந்து இந்த அமெரிக்க அதிபருடைய வரி விதிப்பு கொள்கைக்கு எதிராக வந்து நாங்கள் நெகோசியேஷன் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு தான் அவங்க சொல்ல வராங்க. இது வந்து பிரேசில் மட்டுமே வந்து ஒரு இது ஒரு எய்ம் கிடையாது, ஒரு டார்கெட் கிடையாது. இந்தியா மட்டுமே ஒரு டார்கெட் கிடையாது. அவங்க உலகம் முழுக்க வந்து எல்லா நாடுகளுக்கும், இந்த நட்பு நாடுகளாக இருக்கட்டும் இல்லாட்டா எதிரி நாடுகளாக இருக்கட்டும்,
ஐரோப்பிய யூனியனில் உள்ள சில நாடுகளே அவங்க வர்த்தக ஒப்பந்தத்துக்கு எதிராக பேசியிருக்காங்க.
எதிராக பேசுகிறாங்க. குறிப்பாக வந்து ஜெர்மனி, பிரான்ஸ் நாடுகள் வந்து தங்களுடைய என்ன எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. முரண்பாடுகளை தான் தெரிவிக்கிறாங்க. ஆனால் எதிர்ப்பு இன்னும் வந்து ஒரு ரா ராஜேந்திர ரீதியான எதிர்ப்பை தான் தெரிவிக்கிறாங்க தவிர மற்ற இன்னும் அடுத்த கட்டத்துக்கான எதிர்ப்பு அவங்க இது இது பதிவு பண்ணலை.
அதிருப்தி வெளிப்படலை, ஆனால் திருப்தி இன்மைங்கிறது உறுதியாக இருக்குது.
கண்டிப்பாக ஒரு ஒரு திருப்பின்மைங்கிறத அவங்க உறுதியாயிட்டு. ஆனால் வந்து இந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே வந்து மூல காரணம் பார்த்திங்கன்னா இந்த நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய வலிமை தான். அதை வந்து உடைக்கணுங்கிறது தான் அதோடைய இன்னும் புவி சார்ந்த அரசியலுடைய நோக்கம். அமெரிக்கா அதிபருடைய இல்லை அமெரிக்கா அரசாங்கத்துடைய ஒரு முக்கியமான ஒரு சேஃப்.
அவருடைய இந்த போன்ற முடிவுகளே ஒரு ஒரு வலிமையான கூட்டமைப்பை உருவாக்கிருமா?
அது வந்து தற்சமயம் வந்து கொஞ்சம் தடங்கள் ஏற்படுத்தும். ஏன்னா வந்து அவங்களுக்கு இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்குள்ளே வந்து குறிப்பாக வந்து அமெரிக்கா வந்து பிரிக்ஸ் கா காயின் பிரிக்ஸ் அந்த ஒரு நாணயத்தை வந்து இப்போ வந்து பரவலாக்குன்னு விருப்பப்படுறாங்க. ஆனால் இந்தியா அதுக்கு வந்து உடன்படலை. ஸோ இந்த மாதிரியான ஒரு அந்த அமைப்பிலே ஒரு சிக்கலை ஏற்படுத்தும், அதனுடைய வளர்ச்சியை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்தும், இல்லை தாமதப்படுத்தும். ஆனால் வந்து இந்த அமைப்பை வந்து வளர விடக்கூடாங்கிறது தான் அமெரிக்காவுடைய இந்த இந்த வரி விதிப்பு கொள்கையுடைய ஒரு மறைமுக காரணம். ஆனால் வந்து நேரடியான காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான ரஷ்யா சைனாவுடைய வளர்ச்சியை தடுக்கணும். இதை மட் இந்தியா வந்து கண்டிப்பாக வளரும்.
இந்தியா அடுத்து வளர்ந்துக்கிட்டு வருது.
ஆனால் இந்தியா நட்பு நாடுகள். இந்தியா வந்து எப்பயுமே அதற்கு ஒரு எ எதிர் நாடாவோ இல்லை ஒரு அந்நிய சக்தியாவோ அவங்களுக்கு தெரியாது. இந்தியா எப்பயுமே உலக நாடு அனைத்து நாடுகளுக்குமே இந்தியா வந்து ஒரு நட்பு நாடு தான். தன்னுடைய அமைதியை தான் இந்தியா எப்பயுமே பாராட்டும். ஆனால் இந்த வரி விதிப்பு கொள்கை எல்லாமே வந்து அடிப்படை மூல காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது மறுபடியும் வந்து அது இன்னொரு கான்ஃப்ளிக்ட்டுக்கு தான் அது வந்து கூட்டு செல்லுது. அது எந்த கான்ஃப்ளிக்ட்னா நம்முடைய இஸ்ரேல் ஈரான் இஷ்யூ தான். அதுதான் அடிப்படை. அந்த அடிப்படையான விஷயத்திலேருந்து இல்லை இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூ, இந்த ரெண்டு போரில் இருந்து மக்களை திசை திருப்பது தான் இந்த இந்த டேரிஃபோடைய ஒரு நான் ஒரு அரங்கேற்றப்பட்ட நாடகம் மாதிரி தான் எனக்கு தெரியும். ஏன்னா வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேபிளான உலக அமைப்பு இருக்கும்போது அதை ஏன் வந்து சீர்குலைக்கணும்? என் மக்க
அந் அந்த கேள்வியும் வருது சார். இன்னொரு பக்கம் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான அந்த யுத்தத்தை நான் தான் நிறுத்தணும்னு கிட்டத்தட்ட முப்பது தடவை சொல்லிட்டாரு. ஆனால் பிரதமர் அடித்து சொல்லிட்டாரு, எந்த தலைவருமே பேசலை.
அது தனி அது அவருடைய தனிப்பட்ட குணாதிசயம். அதுக்கு வந்து அரசியலுக்கு வந்து கிடையாது. அது தனக்கு வந்து நான் ஒபாமாக்கு இது வாங்கின மாதிரி நோபல் பிரைஸ் மாதிரி எனக்கு வேணுங்கிற ஒரு ஈகோ மென்டாலிட்டி தவிர இண்டிவிஜுவல் கேரக்டர். When it பா கமிங் டு the policy அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அவங்களோட முக்கியமான எய்மே டு எந்த உலக நாடுகளை வந்து காசா இஸ்ரேல் பிரச்சனையிலேருந்து காசா ஈரான் இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையிலேருந்து வந்து அவங்க வந்து டைவர்ட் பண்ணுங்கிற திசை திருப்பது தான் வந்து முக்கியமான ஒரு அடிப்படை நோக்கமாக தான் இந்த ஏன்னா எந்த விதமான சூழ் சூழ்நிலை இல்லாத ஒரு சூழ்நிலையில் தேவையில்லாத ஒரு காலகட்டத்தில் இவங்க வரி விதிக்க தேவை கிடையாது.
திசை திருப்புறதுக்காக பே பேசுவோம் சார். மாரிமுத்து நிறைவு கருத்து.
இந்த டேரிஃப் வாருங்கிறது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு வந்து போருடைய தொடர்ச்சி தான். இது வந்து ஒரு பொருளாதார போர், பொருளாதார காரணங்கள் கிடையாது. இது வந்து ரியல் போருடைய ஒரு வாருடைய வீ தொடர்ச்சியாக அதனுடைய பொருளாதார காரணங்கள் அடிப்படையில் வந்து இன்னொரு நாடை வந்து தாக்க தொடங்க தொடங்குறாங்க. குறிப்பாக இந்த பிரச்சனையுடைய ஆரம்பம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்ஸ் நாடுகள் வலிமையாக இருக்குது. அந்த வலிமைக்கான காரணம் தான் வந்து ஈரானுக்கான ஆதரவு அப்படிங்கிற இந்த இஸ்ரேல் ஈரான் வார் தான் இந்த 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 பிரச்சனைகளுடைய ஆரம்பம். அதனால் வந்து ஈரானை வந்து எந்த அளவுக்கு தனிமைப்படுத்தணும், ஒரு ஒரு அவங்கள வந்து மட்டுப்படுத்தணும் அரசியல் ரீதியாக இராணுவ ரீதியாக அப்படிங்கிறனா வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற இந்த பிரிக்ஸ் அமைப்பை வந்து வீழ்த்தணுங்கிறது தான் அவங்களுடைய இரண்டாவது கட்ட நோக்கமாக இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேல் ஈரான் இஷ்யூ இல்லாட்டா இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூ தான் வந்து இந்த பொருளாதார தொடர்ச்சி இல்லாட்ட பொருளாதார வரி விதிப்பினுடைய ஒரு அடுத்த கட்ட செயலாக வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
நன்றி நன்றி.